வழங்கும் வேதமும் குரலும் வேதவசனம் கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் மூடர் ஞானத்தையும் போதகத்தையும் அசட்டை பண்ணுகிறார்கள் குரல் இப்படியாய் சொல்கிறது உடையார் முன் இல்லார் போல் ஏக்கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர் இதனுடைய விளக்கம் என்னவெனில் அறிவுடையார் முன் அறிவில்லாதவர் போல் தாழ்ந்து நின்று மேலும் கற்றுக்கொள்பவர்களின் ஆர்வத்தை கற்றுக்கொள்ளாதவர்கள் கடைநிலை மாந்தராக கருதப்படுவார்கள் வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தை போதிக்கும் மேன்மைக்கு முன்னானது தாழ்மை சிந்தனைக்கு மனுஷனை நோக்கி இதோ ஆண்டவருக்கு பயப்படுவதே ஞானம் பொல்லாப்பை விட்டு விலகுவதே புத்தி ஜெபிப்போம் இரக்கமுள்ள பிதாவே இந்த நாளுக்காக உமக்கு நன்றி நாங்கள் பொறுமையோடு எங்களை உமக்கு முன்பாய் தாழ்த்தி உம்முடைய பாதத்தில் அமர்ந்து உம்மிடத்திலிருந்து ஞானத்தையும் அறிவையும் புத்தியையும் பெற்றுக்கொண்டு சாட்சியாய் ஜீவிக்க எங்களுக்கு கிருபை தாரும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே ஆமேன் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள் கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பாராக ஆமேன்